இது நான் சந்திக்கிறதா கர்த்தர் சந்திக்க வைக்கிறதா என்பதை ஒரு தேவ பிள்ளை அதுல மட்டும் கிளியரா இருக்கணும். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம், நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் நம்மை கர்த்தர் சிலதை சந்திக்க வைப்பார். அது கர்த்தர் சந்திக்க வைக்கிறதுன்னு சொல்றதை விட நாமளா போய் சந்திக்கிறது. அந்த பிரச்சனைக்கு தீர்வு எப்படி முடியும்லாம் நமக்கு தெரியாது. ஆமென். ஆனா கர்த்தர் சிலதை பர்பஸா, அது இழப்பானாலும் சரி, நஷ்டங்களானாலும் சரி, ஆமென், சில சோதனைகள், இது கர்த்தர் அனுமதி. ஆபிரகாமுக்கு என்ன நிச்சயம்னா, என்ன நம்பிக்கையில அதிகாலை எழுந்து ஆபிரகாம் ஈசாக்கு கூட்டிட்டு போறாருன்னா, இது ஆபிரகாம் சந்திக்கிறதல்ல, இது ஆபிரகாமை கர்த்தர் சந்திக்க வைத்தார். அதனால்தான் கேள்விகள் எழும்பும் போது ஆபிரகாம் சந்தேகப்படாமல் சொல்லுகிறார், கர்த்தர் பார்த்துக் கொள்வார், கர்த்தர் பார்த்துக் கொள்வார். ஏன்னா ஆபிரகாமுக்கு அவ்வளோ கான்பிடென்ட், அவ்வளோ கான்பிடென்ட். கர்த்தர் ஒன்றை என்னை சந்திக்க வைக்கிறார் என்றால் அது தீமைக்கல்ல, அது நன்மைக்கு ஏதுவானது. ஹல்லேலூயா. யாருக்காகவோ இந்த வார்த்தை ஆவியானவர் இந்த காலை நேரத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார். எதை நீங்கள் சந்திக்கிறது தீமைக்கல்ல, நன்மைக்கு ஏதுவானதுன்னு சொல்றவங்க. ஹல்லேலூயா.